ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேங்க. என்னுடைய ஃபேஸை பார்த்தாலுமே தெரியும் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா நான் ஆன்லைனில் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேங்க ஃப்ளிப்கார்ட்டில், அதுவும் வாங்கிட்டேன். ஆனால் கிட்டத்தட்ட 15 நாள் ஆயிடுச்சுங்க இது வர்றதுக்கு. நான் ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு வேறு ரெடி ஆகிட்டு இருந்தேன்னா அந்த டைமில் வந்துருச்சு. இதனாலே நான் 2 டேஸ் தள்ளி அதுக்கப்புறமா தான் அம்மா வீட்டுக்கு போனேன். நான் ரிசீவ் பண்ணிட்டேங்க. ரிசீவ் ஆனதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்களே பாருங்களேன். ஆனால் வந்துங்க நான் ரொம்ப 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 ஆசைப்பட்றனோ அது ரொம்ப கஷ்டமாகவே போய் முடியுதுங்க. ஏன்னே எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எல்லாமே வந்து எனக்கு ரிட்டன் போய் போய் தாங்க வர மாதிரி இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துருக்குதாங்க? இங்கே பாருங்கள், என் ஃபேஸ் கட் பாருங்களா, அவ்வளோ சந்தோஷங்க எனக்கு இது வந்தது. என்ன ஆச்சுன்னா எல்லாமே ஓகேங்க, செட் பண்ண தெரியல எனக்கு. சரி ஓகே, செட் பண்ணுறத அப்படி விட்டுடலாம். நான் எல்லாமே இப்போ ஓரளவுக்கு எப்படி செட் பண்ணுறேன்னு நீங்களே கொஞ்சம் பாருங்களேன். லாஸ்ட்டில் பார்த்தா இது என்னாச்சு, ரிங்கு மேலே ஸ்டாண்டு வைப்போம் தெரியுங்களா, அந்த ஃபோனுக்கு ஸ்டாண்டு ஒன்று இருக்கும் தெரியுங்களா, புஷ் மாதிரி பிடிக்குங்களே, அது இல்லை, அது வரவே இல்லை. என்ன பண்ணுறது, என் நேரங்க, எல்லாமே என் நேரம். ஃபஸ்ட்டு வந்து மீஷோவில் ஆர்டர் போட்டேன், மீஷோவில் சரியாக வரலை, மறுபடியும் ரிட்டன் போட்டேன். அடுத்தது ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டேன், ஃப்ளிப்கார்டு இந்த லட்சணம். ஒரு 15 நாள் கழித்து இப்போ தான் வந்துச்சு, அதுவும் இந்த லட்சணம். என் நேரம் ரிட்டன் போட்டுட்டேங்க. நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்குங்களா?